ஹாய் ஹலோ my dear மக்களே, வாங்க. இப்போ நம்ம பூனேல உள்ள பூ மார்க்கெட்டை தான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன், சரிங்களா? நான் இங்கே தான் வந்து எப்பயுமே அமாவாசையாக இருக்கட்டும், மற்ற தீபாவளி எந்த நாளாக இருந்தாலுமே இங்கே தான் வந்து பூ வாங்க வருவேன். நான் இவங்ககிட்ட தான் வாங்க வருவேன். நம்மளுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மல்லிகைப்பூ பாருங்கள், இது ஒரு முழம் அந்த ஒரு சின்னதாக பூ வச்சுருக்காங்களா, அது நூறுரூபாயாமா. மற்றபடி எல்லா பூவும் கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அது மெயின் மார்க்கெட் வந்து வேறு இடத்துல இருக்குது. இங்கே வந்து ரீட்டெயிலாக நம்ம ஏரியாவில் உள்ள வந்து பூனே மார்க்கெட் வந்து இந்த நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கனால நம்ம வந்து வாங்குறோம். நம்ம போயிட்டு மாலை எல்லாம் வந்து நவராத்திரி ஆரம்பிச்சிருச்சுங்களா, அதனால் வந்து சரியான விலை. ஒரு மாலை வந்து சின்ன மாலையே வந்து நூற்றி இருபது ரூபாயாம் ஒரு மாலைன்னு சொன்னாங்க. என்ன பண்ணுறது, வாங்கி தானே ஆகணும். அப்புறம் என்ன பண்ணுறது, அமாவாசைன்னு போட்டு தான் ஆகணும். மாகாளி அமாவாசை இல்லையா, அதனால் வந்து எல்லாம் வாங்கியாச்சு. நம்ம செவ்வரளி மாலை நம்ம முருகப்பெருமானுக்கு வாங்கிட்டோம். வாங்கிட்டு எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து இவ்வளோ அழகாக செட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா இல்லையா? சூப்பராக வேணின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். வைக்கிறதுக்கு தேவிக்கு பின்னாடி சைடில் வைக்கிறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், நல்லாயிருக்கும். ஒரு ரோஜாப்பூ கட்டியே வந்து நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. என்ன பண்ணுறது? மல்லிகைப்பூ இந்த பையன்கிட்ட தான் நாங்கள் வாங்குவோம் எப்பயுமே. எப்பயுமே கம்மி பண்ணி கொடுப்பான். ஜாடவாக நல்லா அடர்த்தியாக கட்டியிருப்பாங்க, அந்த இல்லைன்னு சொல்லிட்டாங்க இப்போது. சரி, இந்த சின்ன சின்னதாக இருக்குது கட்டிட்டு தான் இருக்குது. சரி, துளசி எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு, சரிங்களா? நாளைக்கு வந்து பூஜை போட வேண்டியதான். எல்லாருமே நாளைக்கு பூஜை போடுங்க. மாகாளி அமாவாசைக்கு ரொம்ப விசேஷம், சரிங்களா? நம்ம முன்னோர்களுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது, அவங்களாம் வருவாங்க. அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எல்லாரும் அவங்க வீட்டில் பூஜை போடுங்க. ம் சந்திரனும் சூரியனும் ஒன்றா சேர்கிற நாள் ரொம்ப விசேஷ நாள். அதனால் பித்ருக்கள் நம்ம முன்னோர்கள்லாம் வருவாங்க. அதனால் காக்கைக்கு சோறு வைங்க, சரிங்களா? காக்கைக்கு சோறு வச்சுட்டு நீங்கள் வந்து திதி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நதிகள் வந்து எங்கே திரு திருவையாறு, ராமேஸ்வரம் அந்த மாதிரி இடத்துல போய் கொடுங்க. கொடுக்கும்போது ஜாக்கிரதையாக இது பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். டாடா.